Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
உச்சநீதிமன்றம் Karur வழக்கு சம்பந்தமாக ஒரு பெரிய தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அந்த தீர்ப்பானது Karur சம்பந்தமான வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதுவும் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய குழுவின் மேற்பார்வையில் நடத்தப்பட வேண்டும் என்பது. அதில் ஏன்னா மக்கள், அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க, அதில் பல்வேறு உண்மைகள் புதைக்கப்பட்டிருக்கிறது, அதெல்லாம் வெளியே கொண்டு வரணும்னா அது சிபிஐ தான் வேணும் அப்படின்பது மக்கள், அந்த பகுதி மக்கள் நிறைய பேருடைய கோரிக்கையாக இருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களினுடைய கோரிக்கையாக தான் இது இருந்தது. இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இதன் மூலியமாக தமிழக அரசாங்கம் எதையோ மூடி மறைக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அது வெளிக்கொண்டு வருவதற்கு சிபிஐ வெளிக்கொண்டு வரும் என்று மக்கள் நம்புகிறார்கள். ஒரு வழக்கு தொடர்கிறவர் மேலே அவருக்கு சரியான பாதுகாப்பு இல்லாத அவரை மிரட்டுவது திமுக. அதே போல் திமுக வந்து அன்றைக்கு Karur ல அவங்க கேட்ட இடத்துல பர்மிஷன் கொடுத்திருந்தா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேரை நாம் இழந்து நிற்கின்றோம். எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன்ஜி அவர்களுடைய மாநிலம் முழுவதுமான சுற்றுப்பயணம் நேற்று தொடங்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைக்கு நம்மளுடைய நாமக்கல்லுக்கும் வர இருக்கிறார்கள். இந்த சுற்றுப்பயணம் தமிழகத்தில் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற சுற்றுப்பயணமாக இருக்கும். இதுதான் ஒரு வீடு விடுதலை சிறுத்தைகள் ஒரு கட்சி ஒரு வழக்கறிஞர்களை தாக்கியிருக்கிறாங்க. அதை கேள்வி கேட்டால் நாங்கள் கம்மியாக தான் அடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இவர்கள் தான் ஜனநாயகத்தை காப்பவர்கள், இவர்கள் தான் தலித் மக்களை காப்பவர்களா? எந்த இது வந்து நாம் வந்து இந்த திமுக ஆட்சியில் திமுக கூட்டணி கட்சிங்க எந்த அளவுக்கு மக்களை, அதுவும் குறிப்பாக ஒரு வழக்கறிஞர்களுக்கே பாதுகாப்பில்லை, ஒரு வழக்கறிஞர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அது கேட்டால் இன்னும் நிறைய அடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லுவது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது பாருங்க.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.